வேலூர்மாவட்டம் குடியாத்தம் அருகே அரசு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்திலேயே இயற்கை விவசாய முறையில் காய்கறிகளை சாகுபடி செய்து அசத்தி வருகின்றனர். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வேலூர்மாவட்டம் குடியாத்தம் வட்டத்தில் உள்ள பள்ளிக்குப்பம் கிராமத்தில் இயங்கி வருகிறது ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் படிக்கும் 140 மாணவ மாணவிகளுமே சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்தவர்கள்தான். விவசாய குடும்பங்களில் இருந்து வந்துள்ள இவர்களின் தனித்திறனை வீணாக்காமல் பள்ளியில் உள்ள காலி இடங்களையே மாணவ மாணவிகளின் பயிற்சி கூடமாக மாற்றியிருக்கிறார்கள் இங்குள்ள ஆசிரியர்கள். ஆம், காலி இடங்களை விவசாய பண்ணையாக மாற்றியுள்ள மாணவ மாணவிகள் விளையாட்டு நேரங்களில் இயற்கை விவசாய முறையில் முருங்கை, வாழை, பூசணிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகளை சாகுபடி செய்து அசத்துகின்றனர்.
நாங்கள் ஜாலியாக இருக்க சொல்லலாம். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் பசங்க எல்லாரும் நாங்கள் இங்கே இந்த ஸ்கூலில் இருக்கிற காலியான இடத்துலலாம் நாங்கள் பயிர் பண்ணுவோம். இன்டர்வெல் ஆனால் நாங்கள் களையெல்லாம் கொத்தி அது தண்ணிலாம் ஊற்றி அதனால நாங்கள் பாதுகாப்போம்.
நாங்கள் அதை விற்று சாருக்கு, டீச்சர்ஸ்க்கு, பொதுமக்களுக்கெல்லாம் விற்று நாங்கள் ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
விவசாய குடும்பங்களில் இருந்து வந்த மாணவர்களுக்கு அந்த விவசாயம் மூலமே பல்வேறு விதமான அனுபவ பாடங்களை கற்றுத்தருவதாக கூறும் தலைமை ஆசிரியர் சேகர், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் விவசாயம் தருவதாகவும் தெரிவிக்கிறார்.
மாணவர்கள் ஏட்டுக்கல்வியோட அனுபவ கல்வியும் மாணவர்களுக்கு கிடைக்குது. விவசாயம் கத்துக்கிறாங்க, வியாபாரம் கத்துக்கிறாங்க, அதுல கூட்டல் கணக்கு கத்துக்கிறாங்க, கழித்தல் கணக்கு கத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல வகையான திறன்களை இதன் மூலம் கத்துக்கிறாங்க. முக்கியமா இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்கிறார்கள்.
ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்ற பழமொழி இருக்கும் நிலையில் ஏட்டுக் கல்வியோடு வாழ்க்கை கல்வியும் அவசியம் என்பதை இங்குள்ள மாணவர்கள் உணர்த்தியிருக்கின்றனர். அதற்கு சான்று அவர்களது பள்ளி தோட்டமே. News18 தமிழ்நாடு செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் கோபி.